வணக்கம், Tamila Divya TNPSC Madras high court exam. முடிந்தால் 10க்கு 10 மதிப்பெண் எடுத்துக்காட்டு டெஸ்ட் சீரீஸில் இன்றைக்கி வந்து பாலிட்டி கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கிராம சமிதி, ஆப்ஷன் பி நியாய பஞ்சாயத்து, ஆப்ஷன் சி கிராம சபை, ஆப்ஷன் டி ஜில்லா பரிஷத். பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி கிராம சபை. இரண்டாவது கொஸ்டின்ஸ், உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது எத்தனை சதவீதம்? ஆப்ஷன் ஏ 25%, ஆப்ஷன் பி 30%, option C 35%, option D 33%. உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை சதவீதம்னா ஆன்சர் 33% டி. மூணாவது கொஸ்டின், பொறுத்துக. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, மத சுதந்திர உரிமை, அரசியலமைப்பு உரிமை. இதில் ஆப்ஷன் எதுக்கு நேரம்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 14 to 18, ரெண்டாவது ஆர்டிகல் பார்த்தோம்னா ஆர்டிகல் 25, மூணாவது ஆர்டிகல்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 32, நாலாவது ஆர்டிகல் பார்த்தோம்னா ஆர்டிகல் 19. பொறுத்துக. இதற்கான ஆன்சர் வந்து சி. சமத்துவ உரிமைங்கிறது 14 to 18, சுதந்திர உரிமைங்கிறது ஆர்டிகல் 19, மத சுதந்திர உரிமைங்கிறது ஆர்டிகல் 25, அரசியலமைப்பு உரிமைங்கிறது ஆர்டிகல் 32. நாலாவது கொஸ்டின், அகில இந்திய பணிகளின் தந்தை என கருதப்படுவர் யார்? Option A Macaulay Prabhu, option B Cornwallis Prabhu, option C BR Ambedkar, option D Sardar Patel. அகில இந்திய பணிகளின் தந்தை என கருதப்படுவர் யார்? Answer D Sardar Patel. ஐந்தாவது கொஸ்டின்ஸ், முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு எது? Option A 1985, option B 1986, option C 1987, option D 1988. முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு எதுனா ஆப்ஷன் பி 1986. ஆறாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் பகுதி 14A தொடர்புடைய விவரங்களை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தீர்ப்பாயங்கள், ஆப்ஷன் பி தேர்தல் சீர்திருத்தம், ஆப்ஷன் சி நீதி புனராய்வு, ஆப்ஷன் டி இந்திய அலுவலக மொழிகள். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 14A தொடர்புடைய விவரங்களை கூறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஏ தீர்ப்பாயங்கள். ஏழாவது கொஸ்டின், தகவல் அறியும் உரிமை சட்டம் முதன் முதலில் இயற்றப்பட்ட நாடு எது? Option A Germany, option B அமெரிக்க ஐக்கிய நாடுகள், option C Canada, option D Sweden. தகவல் அறியும் உரிமை சட்டம் முதன் முதலில் இயற்றப்பட்ட நாடு எதுனா ஆப்ஷன் டி ஸ்வீடன். எட்டாவது கொஸ்டின், கட்சி தாவல் தடை சட்டம் டேஸ் சட்ட திருத்தத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆப்ஷன் ஏ 42வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி 52வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி 62வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி 72வது சட்ட திருத்தம். கட்சி தாவல் தடை சட்டம் டேஸ் சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டதுன்னா 52வது சட்ட திருத்தத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? ஏ ஏழாவது பகுதி யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லக்கூடியது, ஒன்பதாவது பகுதி பஞ்சாயத்துகள், 18வது பகுதி அவசர நிலை சட்டங்கள், 15வது பகுதி தேர்தல்களை பற்றி சொல்லுது. கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லைன்னா ஆப்ஷன் ஏ யூனியன் பிரதேசங்கள், அது வந்து 8 வரும்.
10வது கொஸ்டின், பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறது? Option A article 2, option B article 3, option C article 4, option D article 5. பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்கிறதுனா ஆன்சர் பி ஆர்டிகல் 3. நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC 10க்கு 10 மதிப்பெண் எடுத்தவங்க கமெண்ட் பண்ணவும். நன்றி.